தம்பி Joel, Sunday ஆராதனைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா?
Praise Lord pastor.
நீ அசிஸ்டன்ட் பாஸ்டரா வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கர்த்தர் கிருபை பாஸ்டர், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டி pastor.
Okay okay, thank you.
நம் எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை ஆராதிப்போமா? ஆலேலூயா, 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 ஆ. இப்பொழுது நம் தலைமை போதகர் தேவ செய்தியை கொண்டு வருவார்கள். நாம் எல்லாரும் கைகளை தட்டி வரவேற்போம்.
எல்லாரும் அமருங்கள். பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இது கடைசி காலமாய் இருக்கிறபடியால், ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறபடியால் நாம் வேகமாக ஆத்துமா ஆதாயம் செய்ய வேண்டும். அதற்காக ஜெபிப்போம். முதலாவது ஜாய் வந்து ஜெபிப்பார்.
ஏசப்பா நாளை குத்தகா நன்றி ஏசப்பா. ஏசப்பா திருச்சபையில் நிறைய ஆத்துமாக்கள் வரணும் ஏசப்பா. வாலிபர்கள் வரணும் ஏசப்பா, சிறுவர்கள் வரணும் ஏசப்பா. நிறைய ஆத்துமாக்கள் பெரியவங்க நிறைய பேர் வரணும் ஏசப்பா. ஏசப்பா நாளை குத்தகா நன்றி ஏசப்பா. ஏச நாமத்தில் ஜீவன் பிதாவே, ஆமென்.
அடுத்து டேவிட் வந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கணும் என்று ஜெபிப்பார்.
ஏசப்பா இந்த நாளுக்கு இருக்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா ஊழியத்துக்கு நிறைய பேர் வரணும் ஏசப்பா. ஏசப்பா ஊழியத்துக்கு நிறைய பேர் சிறு பிள்ளைகள் பெரியவங்கெல்லாம் நிறைய பேர் வரணும் ஏசப்பா. ஏசப்பா அப்படி கிரியை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நிறைய பேர் வந்து ஊழியத்துக்கு வரணும் ஏசப்பா. ஏசப்பா இந்த மாதிரி பண்ணுங்க ஏசப்பா. ஏசப்பா நிறைய பேர்லாம் வந்திருக்கணும் ஏசப்பா. சிறு பிள்ளைகள் பெரியவங்களெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கணும் ஏசப்பா. அப்படி கிரியை செய்யுங்க ஏசப்பா. இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
அடுத்து ஸ்ரீதர் சாம் வந்து ஊழியத்துக்கு போகிறவருக்காக ஜெபிப்பார்.
ஏசப்பா, அந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஊழியத்துக்கு போகிறவங்கள வரவங்கள உங்கள் சமூகம் இருக்கணும் ஏசப்பா. அவங்க மேலே உங்கள் ரத்தத்தை தெளிங்க ஏசப்பா. அவங்களுக்கு எந்த நோய் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது ஏசப்பா. ஒரு கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஒரு பாதுகாப்பு, தெய்வீக பாதுகாப்பு நீங்கள் கிருபை செய்யறதுக்காக நன்றி ஏசப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
அடுத்து ஜட்சன் வந்து புதுஜனங்களுக்காக ஜெபிப்பார்.
எஸ்பா இந்த நாள் குத்தகாய் நன்றி எஸ்பா. புது ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா எஸ்பா. நிறைய பேருக்கு அற்புதம் செய்ய உதவி செய்யுங்கப்பா எஸ்பா. அவங்க வரவங்களுக்கு நான் தேவைகளை சந்திங்கப்பா எஸ்பா. அவங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அவங்கள நான் நிறைவேற்றி படுங்கப்பா எஸ்பா. நீங்கள் அப்படியே செகண்ட் ஏசு நன்றி பிதாவே, ஆமென்.
கடைசியாக ஜோஸ்வா வந்து சபையின் தேவைகளுக்காக ஜெபிப்பார்.
ஏசப்பா, இந்த நாளை கொடுத்தாக்கா நன்றி ஏசப்பா. சுவிசேஷ வேன் வாங்குறக்காண்டி உதவி செய்யுங்க ஏசப்பா. பெரிய வேன் வாங்கணும் ஏசப்பா. டைல்ஸ் ஓட்ட உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இப்பொழுது நாம் ஒரு செய்தியை தியானிக்கப் போகிறோம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானமுள்ளவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆராதனை வேளையில் எத்தனை பேர் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த ஒப்பு கொடுக்க போகிறீர்கள்?
பாஸ்டர், நாங்க ஒப்புக்கொடுக்கிறோம். என்னக்கா ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க?
அதுவா, வீட்டில் எங்கள் ஆத்தா என்னை போட்டு பாடா படுத்துறாங்க. எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, வாழவே பிடிக்கல.
ஏன்க்கா கவலைப்படுறீங்க? உங்க கவலையெல்லாம் சுமந்து கொண்ட இயேசு சாமியை வேண்டிங்கன்னா உங்களுக்கு கவலையெல்லாம் போயிடும். உங்க அம்மா சூப்பரா மாறிடுவாங்க.
அப்படியா தங்கச்சி, நானும் ஏசப்பா கிட்ட வேண்டிக்கிறேன்.
அக்கா அக்கா, இன்னைக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
நீ சொன்ன மாதிரி Jesus கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். எங்க அம்மா சூப்பரா மாறிட்டாங்க, ஏஞ்சல் மாதிரி இருக்காங்க. ஆனா என்ன கொஞ்சம் குண்டா இருக்கிறாங்க. மற்றபடி இப்போ என்ன ரொம்ப அன்பா வச்சிருக்கிறாங்க தங்கச்சி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏசப்பாக்கு கோடி நன்றி.
இயேசு உங்களை நேசிக்கிறாங்கக்கா. இந்த டிராக்ஸை படிச்சு பாருங்க.
என்ன படிச்சு என்ன புண்ணியம்? எங்க அம்மாவுக்கு வேற முடியல, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மாச்சிக்கு வேற தலை சுத்தா இருக்கு.
Don't worry அக்கா, எல்லா நோய்களையும் இயேசு சுமந்து கொண்டார். அம்மாவோட கால் வலி மேல் வலியும் ஏசப்பா நீக்கிடுவாங்க. உங்க அம்மாச்சியும் சுகமாக்கிடுவாங்க.
அப்படியா? உண்மையாவா?
ஆமாங்கக்கா.
அந்த இயேசு கிட்ட நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
அக்கா அக்கா.
என்ன தங்கச்சி?
உங்க அம்மாவும் உங்க அம்மாச்சியும் நல்லா இருக்காங்களா?
இயேசு கிட்ட நானும் போய் ஜெபிச்சேனா எங்க அம்மாவையும் அம்மாச்சியையும் சுகப்படுத்திட்டாங்க. அது மாத்திரம் இல்லை தங்கச்சி, எங்க அம்மாவும் அம்மாச்சியும் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பாக்கு நன்றி.